ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்மளுடைய பாரம்பரியமான ரெசிபியான கருப்பு உளுந்தஞ்சோறு தாங்க. இது திருநெல்வேலி பக்கம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நிறைய பேர் இந்த ரெசிபியை மறந்துருப்பீங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கட்டாயம் சாப்பிட வேண்டிய சாப்பாடு இது. ஏன்னா எல்லாருக்குமே கை வலி, கால் வலி, மூட்டு வலி இருக்குது. உட்காந்தா எழுந்திருக்க முடியலை. அந்த மாதிரி நேரத்தில் கட்டாயம் வாரத்தில் ஒரு முறை நம்ம எடுத்துக்க வேண்டிய ரெசிபி. இந்த கருப்பு உளுந்தஞ்சோறுக்கு சுருக்குன்னு தொட்டுக்கிற மாதிரி நான் வந்து சிக்கன் கிரேவி எள்ளு துவையலும் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு ஆளாக்கு அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம என்ன அரிசி சாப்பாட்டுக்கு ஆக்குவோமோ அந்த அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆட்களின் எண்ணிக்கைக்கு பொறுத்து அரிசியோட அளவை மாற்றிக்கோங்க. அரிசி எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு உளுந்து எடுத்தால் போதும். நான் வந்து கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன் தோலோட. அதுதான் வந்து இந்த சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த உளுந்தை வந்து அப்படியே நம்ம சேர்க்க வேணாம், இதை வந்து வறுத்துட்டு சேர்ப்போம். ஏன்னா உளுந்தஞ்சோறுன்னு சொன்னாலே பசங்க வந்து கொல கொலன்னு இருக்குமா வலுவலுன்னு இருக்குமான்னு நினைப்பாங்க. அப்படி எதுவுமே இருக்காது. நம்ம நல்லா வறுத்துட்டு செஞ்சோன்னா நார்மல் சாப்பாடு மாதிரியே நல்லா புழு புழுன்னு இருக்கும். இப்போ உளுந்தை வந்து நல்லா மணம் வந்து கலர் கொஞ்சம் மாறுற அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா மணம் வந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு சும்மா ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் அரிசி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2-3 முறை தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரம் தண்ணி ஊற்றி நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அரிசியும் உளுந்தையும். அப்போ தான் வந்து சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு வரும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த சாப்பாடை மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் குக்கரில் செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். குக்கரில் செய்தீங்கன்னா எப்போவும் எப்படி நம்ம 1க்கு 2ன்னு தண்ணி வைப்போமோ அதே மாதிரி குக்கரில் வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வச்ச ஒலை வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. இதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கிறலாம். கட்டாயம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியுமே நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு அரிசி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம பசங்களுக்கு வந்து உளுந்த வடை செஞ்சு கொடுத்தோன்னா, நல்லா சாம்பார் சட்னி வச்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த உளுந்தஞ்சோறுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நம்மளே வந்து அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்க மாட்டோம். இது வேலை ரொம்ப ஜாஸ்தியோன்னு நினைப்போம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் குக்கர்லேயுமே ஈஸியாக செய்யலாம். இது போல் பாத்திரத்தில் வச்சுமே நீங்கள் ஈஸியாக செய்யலாம். நல்லா கட்டாயம் வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இப்போ சாப்பாடு வந்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஒரு கொதி வந்த பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 4-5 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு பல்லும் நம்ம சேர்க்கணும். பூண்டு வந்து நிறையா சேர்க்காதீங்க, ஃப்ளேவர் மாறிடும். இந்த உளுந்தோட மணமும் ருசி நமக்கு இருக்கணும். அதனால் சும்மா ஒரு 4-5 பூண்டு பல் மட்டும் உரித்து சேர்த்துட்டு இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். பொங்கி வடியாத அளவுக்கு பார்த்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு தேங்காய் சேர்க்கணும். இது வேகிறதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த சோத்துக்கு ருசியே பார்த்திங்கன்னா தேங்காய் பூ சேர்க்கறது தான். அதனால் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இதில் நம்ம காரம் எதுவுமே சேர்க்கலை. அதனால் ஃப்ளேவருக்காக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இது கூட 2 வத்தல் வந்து கிள்ளிட்டு இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். அதுதான், வேறு எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், சாப்பாடு கரெக்டாக இருக்குது. நம்ம இதெல்லாம் போடுற வரைக்கும் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சரியா? இப்போ வந்து இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 வத்தலை வந்து ரெண்டு ரெண்டாக கிள்ளிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயும் இது கூட சேர்த்துருங்க. பாருங்கள், நான் வந்து அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நல்லா பொடிசாக துருவிக்கோங்க. நல்லா வாயில் கடிப்பட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது மேலே பார்த்திங்கன்னா ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டோன்னா நமக்கு உளுந்தஞ்சோறு ரெடி ஆகிடும். ஞாயிற்றுக்கிழமையானா போதும், மட்டன் எடுக்கலாமா, சிக்கன் எடுக்கலாமா, குழந்தைங்களுக்கு பிரியாணி செய்யலாமா, நிறைய யோசிப்போம். மீன் வாங்கலாமா, எறா வாங்குவோமான்னு. அதெல்லாம் நல்ல விஷயந்தான். கட்டாயம் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் அது மாதிரிலாம் சமைச்சு கொடுக்க முடியும். அதனால் அதெல்லாம் கட்டாயம் செய்யுங்க. அதே போல் 15 நாளைக்கு ஒரு முறை கட்டாயமாக இந்த உளுந்தஞ்சோறு செஞ்சு கொடுங்க. ஏன்னா இப்போ சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு கூட பார்த்திங்கன்னா இடுப்பு வலிக்கு, கால் வலிக்குங்கிறாங்க, வெயிட்டு தூக்க முடியலங்கிறாங்க. நம்மளாம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இப்போ முடியலன்னு உட்காந்துருக்கோம். ஆனால் அவங்களுக்குலாம் இப்போவே இந்த வேலையெல்லாம் செய்ய முடியலங்கிறாங்க. அதனால் கட்டாயம் இந்த மாதிரி சோறை வந்து 15 நாளைக்கு ஒரு முறை செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களுக்கு நம்ம இதெல்லாம் நம்மகிட்ட இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் இருக்குன்றதை தெரியப்படுத்தணும். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு தெரியுமா? பீட்சா, பர்கர், நூடுல்ஸ் இதெல்லாம் தான் அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் கட்டாயம் 15 நாளைக்கு ஒரு முறை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கனோ மட்டனோ இறாலோ அவங்க தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க. இப்போ இதுக்கு சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி செய்யலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். நம்ம சிக்கன் மட்டன் எது செஞ்சாலும் சரி, இது இஞ்சி பூண்டு பச்சை வாடை போயிடுச்சுனாலே அந்த ரெசிபி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இது கூட வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளியும் ஒரு 2-3 பச்சை மிளகாவும் கீறி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா நல்லா எலும்பு கறியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த உளுந்தஞ்சோத்துக்கும் எலும்பு கறியோடு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் சிக்கன் வந்து எலும்பு கறியாக நான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சுற அளவுக்கு நம்ம மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கிறலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா சிக்கனில் இருக்க தண்ணிலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி மசாலா வந்து நம்ம சிம்பிளான மசாலா தான் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம், அதனால் இந்த காரம் சரியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட சிக்கன் குழம்பு தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை கரம் மசாலா தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லைனா ஏலக்காய் கிராம்பு பட்டை அரைச்சி தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் கிராம்பு பட்டையெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது சிக்கன் கிரேவி நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம் சரியாக இருக்குது. இந்த சிக்கன் கிரேவி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சோன்னா பருப்பு சாதம், உளுந்து சாதம், அப்புறம் சப்பாத்தி கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இது கூட வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இது மேலே தேவையான அளவுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் தூவிட்டு நல்லா பெரட்டி விட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆகிடும். இந்த உளுந்து சாப்பாடு கூட பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அப்புறம் கருவாட்டு குழம்பு, அப்புறம் மொச்சப்பயிறு கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு, அப்புறம் எள்ளு துவையல், தனியா துவையல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். தனியா துவையல்னால் நம்ம கொத்தமல்லியில் அரைப்போம் இல்லையா, அந்த துவையெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி எள்ளு துவையல் தாங்க செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து சாப்பாடை வடிக்கக்கூடாது, உளுந்தோட சத்து நமக்கு பேர். ஒன்று குக்கரில் வைங்க, இல்லைனா இது போல் மண் பாத்திரம் இல்லை நார்மல் பாத்திரத்தில் வச்சு செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து சோறு, சிக்கன் கிரேவி, எள்ளு துவையல். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.